Tamil Nadu தான் சித்தர்கள் தோன்றிய பூமி, ஞான பூமி. 18 சித்தர்கள் என்றால் 18 சித்தர்கள் அல்ல. உச்சிக்கும் கீழே உள்நாக்குக்கு மேலே வச்ச விளக்கு நிதம் எரியுதடி. மனித தேகத்தை, இந்த மனித உடலை அழிக்க கொண்டியது நாலே நான்கு தான். அமுதம், உயிரே இறக்காமல் இருக்கக்கூடிய அமுதம். அந்த அமுதமே ஆனாலும் முதல் நாள் சமைத்த உணவு நஞ்சுங்கிறாங்க. அகல் விளக்கு எரியுது பாருங்க, அதில் திரி போட்டிருக்கிறோம், அதில் எண்ணெய் விட்டுருக்கிறோம். அந்த மாதிரி எண்ணெய் தான் நம்மளுடைய விந்து. நாள் 2, வாரம் 2, மாதம் 2, ஆண்டு 2 என்று சொல்லுவார்கள். இந்த தமிழர்கள் தான் இன்றைக்கி திருக்குறளில் இருக்கக்கூடிய முதல் 10 பாட்டும் சகா கல்வி பற்றி கூறுகிறது என்று ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார் உரைநடை பகுதியில். இந்த மண்ணு தான் ஒரு ஞான பூமி. இங்கிருந்து தான் அறிஞர்களெல்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. vivekananda என்று சொன்னார்கள். அந்த vivekananda எங்கே வந்தார்? நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளி காணின் உங்கள் யாக்கைக்கு அழிவில்லை என்று கூறுறாங்க ஔவையார். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மக்கள் புரிந்து, எளிமையான மக்கள் புரியணுங்கிறதுக்கு தான் அங்கே கற்பூரத்தை ஏற்றி ஜோதி காட்டினாங்க. தவிர உண்மையான ஜோதி எங்கே இருக்காங்க? அவரவர்கள் ஆன்மா தான் உண்மையான ஜோதி. தொல்காப்பியர் சொன்னார், நிலம் நீர் தீ வழி விசம்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் இவ்வுலகுன்னு சொன்னார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. முருகன்குடியில் வள்ளலாரின் பணியகம் அமைத்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய தலைவர் ஐயா அவர்களே, இதனுடைய செயலாளர் மற்றும் பொருளாளர், இந்த அமைப்பினுடைய உறுப்பினர்கள் அத்துணை பேருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு தான் சித்தர்கள் தோன்றிய பூமி, ஞான பூமி. இங்குதான் ஞானம் தோன்ற முடியும். பாருங்க, ஐரோப்பிய நாடுகளில், குளிர்மிக்க நாடுகளில் இருந்தால் பறவைகள் வந்து இந்த நாட்டுக்கு வருகிறது வலசைக்காக. ஆமைகள் வந்து இந்த கடற்கரை ஓரம் வருகிறது. இங்குதான் அதை உயிர்ப்பு தோன்றுவதற்கான அமைப்புகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட இந்த மண்ணில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடிதான் தமிழ்குடி. உலகத்திலேயே மனித இனம் தோன்றிய முதல் மனிதன் எங்கே தோன்றினான்னா நமக்கு தெற்கே இருக்கக்கூடிய குமரிக்கண்டம். இன்றைக்கு அது கடல்கோளால் அழிவுட்டது.
அந்த குமரி கண்டத்தில் தான் மனிதன் தோன்றினான். அப்போ இங்கே தான் சித்தர்கள் அறிவு தோன்றக்கூடிய இடம் என்று தமிழகம்தான். இங்கு எண்ணற்ற சித்தர்கள் தோன்றினார்கள். இந்த சித்தர்களை எல்லாம் நாம் 18 சித்தர்கள் என்று அழைக்கிறோம். 18 சித்தர்கள் என்றால் 18 சித்தர்கள் அல்ல. இங்கே கோடான கோடி சித்தர்கள் பிறந்திருக்கிறார்கள். ஆனால் 18 சித்தர்கள் என்றால் 14 நிலை, 18 படிகள், 18 நிலைகளை யார் அடைந்தார்களோ அவர்களுக்கு பேர் தான் 18 சித்தர்கள். 18 எண்ணிக்கையில் 18 சித்தர்கள் கிடையாது. 18 நிலைகளை சரிகை, கிரிகை, யோகம், ஞானம். இந்த சரிகையில் 4, கிரிகையில் 4, யோகத்தில் 4, ஞானத்தில் 4, 4 16. அப்புறம் திரும்ப சொல்ல, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறிந்த பின்பு தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே என்கிறார். அடுத்தது இந்த 16 நிலை, நானான்கு சரிகை, கிரிகை, யோகம், ஞானம் என்று 16, நானான்கு 16 நிலைகள். அதற்கு அடுத்தது தன்னையே அறியக்கூடியது. தன்னை என்பது யார், நீங்கள் யார் அப்படின்னு அறியக்கூடியது. நீங்கள் யார்? நீங்கள் தான் ஆன்மா. எங்கே சொல்கிறார் இவர்? சொல்கிறார் கொங்கண சித்தர். உச்சிக்கும் கீழே உள்நாக்குக்கு மேலே வச்ச விளக்கு நிதம் எரியுதடி அப்படின்னு சொல்கிறார். இங்கே தான் வந்து ஆன்மா இருக்கிறது. உச்சிக்கும் கீழே உள்நாக்குக்கு மேலே வச்ச விளக்கு. அதுதான் ஐயா சொல்கிறாங்க, வள்ளலார் ஐயா, நடராஜபதியே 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 என்று சொல்கிறார். சிவம் என்று சொல்லுகிறார்கள். அது ஆன்மா அசைந்து கொண்டு இருக்கக்கூடியது. அதனால் அதை நடராஜபதி என்று சொல்கிறார். அந்த ஆன்மா தான் நம்ம இயக்கி கொண்டு இருக்கிறது. சாகா தலை வேகா கால் போகா புனல் என்று ஐயா சொல்லுகிறார்கள். சாகா தலை அது அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டம்ங்கிறாங்க. அண்டத்துக்கு விண், இது விசு, விண் ஆகாயம்தான் சாகா தலை. போகா புனல் என்பது நெருப்பு, வேகா கால் என்பது காற்று. இதை தான் சித்தர்கள் சொல்கிறாங்க. அடுத்தது ஐயா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனித தேகத்தை, இந்த மனித உடலை அழிக்க கொண்டியது நாலே நான்கு தான். ஒன்று உணவு, இன்னொன்று மைதுனம், அதாவது தாம்பத்தியம், காமம், மைதுனம், நித்திரை, பயம். இந்த நான்கு தான் மனித தேகத்தை அழிக்கக்கூடியது. உணவு தான் முக்கியங்கிறார் ஐயா. எப்படி உணவுன்னா, தாயினுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய தாய் என்ன உணவு எடுத்துக்கிறாங்களோ அந்த உணவுக்கு தகுந்தாற் போல தான் குழந்தையினுடைய உடல் அமைகிறது. அப்படி உணவு வந்து முக்கிய பங்கு. ஆனால் இந்த மைதுனம் என்பது எப்போ ஏற்படுகிறதுனா, இளமை பருவத்தில் கிடையாது. குழந்தையாக இருக்கின்ற பொழுதுலாம் மைதுனம் வர்றது கிடையாது. ரொம்ப வயசான பிறகும் வர்றது கிடையாது. வயோதிக காலத்திலையும் இந்த மைதுனம் வர்றது கிடையாது. இடைப்பட்ட காலத்தில் தான் வருது. அப்போ உடம்பு அழிக்கிறதுல முக்கிய பங்கு எது வைக்கிறதுனா 9 பங்கு உணவு தான் வைக்கிறது. இந்த உடம்பை அழிக்கக்கூடிய விதத்தில் உணவானது 9 பங்கு வைக்கிறது. இந்த மைதுனம் என்பது ஒரு பங்கு.
வைக்கிறது. ஆகவே உணவு என்பதை இன்றைக்கு பாருங்க, அமுதமே ஆனாலும் முதல் நாள் சமைத்த உணவு நஞ்சு. அமுதம், உயிரே இறக்காமல் இருக்கக்கூடிய அமுதம், அந்த அமுதமே ஆனாலும் முதல் நாள் சமைத்த உணவு நஞ்சுங்கிறாங்க. முதல் நாள் சமைச்சதை மறுநாள் சாப்பிட்டீங்கன்னா அது நஞ்சு, விஷமாக தான் இருக்கும் அப்படின்னு இவர் தேரையர் சொல்லுகிறார். சித்தர் தான். அப்போ இந்த சித்தர்கள் சொன்னதெல்லாம் இப்போ நாமெல்லாம் வந்து ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பில் இருப்போம். ஆனால் சித்தர்கள் இந்த சமுதாயத்தில் எதையுமே எதிர்பார்த்ததே கிடையாது. இந்த சமுதாயத்திற்காக அவங்க வாழ்ந்தவர்கள். எனவே அவர்கள் சொல்வதில் எதுவும் பொய் இருக்காது. இப்போ நம்ம அறிஞ்ச சித்தர் வந்து வள்ளலார் அவர்கள். அவர்கள் தான் சொல்கிறாங்க, உணவு இன்றைக்கு உணவினுடைய நிலையை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யாரும் சமைச்சு சாப்பிட்றதே கிடையாதுங்க ஐயா. அல்ல வணிகமயமான இந்த உலகத்தில் பல ஆண்டுகள் அல்ல பல மாதங்கள் அல்ல பல வருடங்கள் கடந்த உணவு கூட நம்ம இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். குழந்தைகள் பாருங்கள், குப்பிகள் அடைக்கப்பட்ட உணவு தான். அந்த குப்பியில் அடைக்கப்பட்ட உணவு எப்படி இருக்கும்? பல நாள் இருக்கணும் அந்த உணவு. அது கெடாமல் இருப்பதற்கு வேதியியல் பொருள்கள் அது கலக்கப்படுகிறது. எனவே அந்த வேதியியல் பொருளை கலந்து கலந்து நமக்கு கொடுத்து நம்மை தேகத்தை அழிய செய்கிறார்கள். ஏன்னா அந்த வணிகமயமான உலகம் பெருமுதலாளி கைவசத்தில் இந்த உலகம் அமைந்து விட்டது. அந்த பெருமுதலாளிகள் இப்படிப்பட்ட உணவை கொடுத்து நோயை உண்டாக்கி அதில் மருந்தை விற்று பிழைப்பு நடத்துவதற்காக இந்த உலகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நாம் வந்து நம்முடைய உணவை நாமே தேர்வு செய்ய வேண்டும். அதுக்கு தான் கஞ்சியாக இருந்தாலும் உணவு என்பது ஒரு பிணி, பசி என்பது ஒரு பிணின்னு சொல்கிறார் ஐயா. இந்த பசி பிணியை போக்குவதற்கு மாறாக நம்ம என்ன செய்கிறோம்? நோய் வரக்கூடிய உணவை எடுத்துக்கிறோம். அப்போ உடம்பை அழிக்கக்கூடியது முதல் பங்கு 9% இந்த உணவு தான். இந்த உணர்வை தவிக்கணும். தவிர்த்துட்டு சுத்தமான உணவு, நஞ்சில்லா உணவு. இப்போ தனிமரம் தோப்பாகும். ஆமாம், தனிமரம் தோப்பாகும். ஒரே ஒரு ஐயா தான், நம்மாழ்வார் ஐயா தான் ஒரு ஐயா தோப்பாக்கியிருக்கார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தி நஞ்சில்லா உணவுக்காக இயற்கை வேளாண்மையை கற்பித்து சென்றுள்ளார்கள். ஒரே ஒரு தனி மனிதன். அவங்க தான் சித்தர்கள். அந்த வேளாண்மை துறையில் அவர் மிகப்பெரிய அறிஞர், அவரோட சித்தர் தான். அவருடைய வாழ்வியல் முறையை பார்த்தீங்கன்னா மிக எளிமையாக இருக்கும். அதேமாதிரி பொது வாழ்க்கையிலையும் நிறைய சித்தர்கள் நம்ம மண்ணில் வாழ்ந்துருக்கிறாங்க. அறம் சார்ந்த துறை வேறு, இது அரசியல் வாழ்வு, பொது வாழ்க்கை எல்லாத்துலேயுமே தனக்குன்னு வாழாது. யார் யாரெல்லாம் பிறருக்காக வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் மாமனிதர்கள், வாராது வந்த மனிதர்கள் இந்த மண்ணுக்கு. மைதுனம், அதாவது தாம்பத்தியம் அளவுக்கு மீறி விந்து வெட்டியா நொந்து கெட்டியா என்பார்கள். அளவுக்கு மீறி உடம்புல இருந்து அந்த விந்து என்பது என்னென்னா, அப்போ இங்கே அகல் விளக்கு எரியுது பாருங்க, அதில் திரி போட்டிருக்கிறோம், அதில் எண்ணெய் விட்டுருக்குறோம். அந்த மாதிரி எண்ணெய் தான் நம்மளுடைய விந்து. அந்த விந்து அதிகமாக வெளியேற்றிட்டோம்னா நம்ம உடம்பு அழிவதற்கான காலம் மிக விரைவில் இருக்கிறது. ஆகவே தாம்பத்தியத்தில் அதாவது நாள் 2, வாரம் 2, மாதம் 2, ஆண்டு 2 என்று சொல்லுவார்கள். நாள் 2 என்பது மலத்தை கழிப்பது. ஒரு தொழிற்சாலை இருக்குன்னா தொழிற்சாலையிலிருந்து கழிவுகள் வெளியேறணும். அது தொழிற்சாலை போன்றது தான் நம்முடைய உடலும். இந்த உடம்பிலிருந்து கழிவுகள் வெளியேற்றப்பட வேண்டும். நீண்ட நாள் கழிவு இருந்தால் தான் நோய் ஏற்படுவதற்கு காரணமாக அமைகிறது. எனவே தான் சித்தர்கள், சித்த மருத்துவர்கள் 6 மாதங்களுக்கு ஒரு முறை மலத்தை கழிக்க, பழைய மலத்தை தேங்கி இருக்கக்கூடிய மலத்தை கழிப்பதற்கு அவர்களுக்கு பேதி என்று சொல்லக்கூடிய மருந்தை கொடுத்து நிற்கிறார்கள். அடுத்தது நித்திரை. நித்திரை தான் மனிதனுடைய தேகத்துக்கு அழிவு. அதாவது வள்ளலார் சொல்லுகிறார், அந்த ஓசோன் என்று சொல்ல, இப்போ நவீன அறிவியலில் ஓசோன் சொல்லுகிறாங்க. இந்த அறிவியல் என்பது என்னன்னா நம்ம புற அறிவு, மெய்வாய் கண் மூக்கு செவி, இந்த ஐந்தால் உணரக்கூடியது தான் அறிவியல். இதை வந்து என்னைக்கு இன்னைக்கு நேற்று இல்லை. இப்போ 1961 சந்திரபோஸ்ங்கிறவர் மேற்கு வங்கத்தை சார்ந்தவர் தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்று கண்டுபிடிச்சார். ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டு அறிவதுவே அவற்றுடைய நாவே, மூன்று அறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கு அறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்து அறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறு அறிவதுவே அவற்றோடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினீரே என்கிறார். அப்போ தொல்காப்பியத்திற்கு முன்னாடி மிகச்சிறந்த அறிஞர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் வகைப்படுத்தி சொன்னாங்க. இப்போ ஷேக்ஸ்பியர் சொன்னார், நான் தான் மிகப்பெரிய ஆள், ஏன்னா நான் யாருடைய தோளில் உட்காந்துருக்கேன்னா அவருக்கு முன்னாடி ஒரு அறிஞருடைய தோளில் உட்காந்தான்னு. அதுமாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு கிடையாது, பல சித்தர்கள் தோன்றினாங்க. அந்த வகையில் இவர் என்பனார் புலவர்கள் அப்படின்னு சொல்லுவார் தொல்காப்பியத்தில். அதுக்கு முன்னாடி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழன் வந்து உலகத்தில் சிறந்த, உலகத்துக்கு சாகா கல்வியை கொடுத்தவர்கள் வந்து தமிழர்கள் தான். இந்த தமிழர்கள் தான் இன்றைக்கி திருக்குறளில் இருக்கக்கூடிய முதல் 10 பாட்டும் சாகா கல்வி பற்றி கூறுகிறது என்று ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார் உரைநடை பகுதியில். ஆகவே வள்ளலார் போன்ற அறிஞர்கள்லாம் இந்த மக்கள் எப்படி வாழ வேண்டும், உன்னுடைய தேகம் அழியாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இந்த நான்கையும் சொல்கிறாங்க. ஆகாரம், மைதுனம், நித்திரை, பயம், இவற்றை வந்து நீக்கணுங்கிறாங்க. அடுத்தது ஒழுக்கம் சொல்கிறாங்க. ஒழுக்கத்தை நாலாக பிரிக்கிறார். இந்திரிய ஒழுக்கம். இந்திரியம்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த 5 உறுப்புகளையும். இதுதான் திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறார், ஆமை போல் ஐந்தடக்கம். ஆமை எப்படி தன்னுடைய 4 கால்களையும் தலையை நீட்டி மடக்கிதோ அதே போல் நமது மெய்யில் இருக்கக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களையும் அடக்கிக்கினீங்கன்னா மிகச்சிறந்த அறிவாளி. 5 புலனையும் அடக்கணுங்கிறாங்க. 5 புலனை எப்படி அடக்கிறது? கண்ணை அடக்கணும். முன்னாடி பார்க்குறவங்களெல்லாம் மேலே இச்சை கொள்ளக்கூடாது. காதை அடக்கணும். கெட்ட வார்த்தைகள், தகாத வார்த்தைகள் இவற்றெல்லாம் காதால் கேட்கக்கூடாது. இந்த காந்தின்னு சொல்லக்கூடிய இந்தியாவின் தந்தை என்று சொல்கிறார்களே, இந்த காந்திக்கே கொல்லாமையை கற்பித்த யாருன்னு கேட்குறாங்க. ரஷ்யாவில் டால்ஸ்டாயின்னு ஒரு அறிஞர் இருந்தார். அந்த அறிஞரை பார்த்து கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த கொல்லாமைங்கிற சொன்னது யாருங்கன்னாங்க. திருக்குறளில் திருவள்ளுவருங்க, தமிழ்நாட்டில் திருக்குறள்னு ஒரு நூல் இருக்குங்க. அந்த நூலில் திருவள்ளுவர் தான் உயிர் கொல்லாமைங்கிறத சொல்லிருக்காரு அப்படின்னு சொல்கிறார். அப்போ உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் வந்து யாரை சொன்னாங்க? தமிழ்நாடு தான். இந்த மண்ணு தான் ஒரு ஞான பூமி. இங்கிருந்து தான் அறிஞர்களெல்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. vivekananda என்று சொன்னார்கள். அந்த vivekananda எங்கே வந்தார்? சேது, ராமநாதபுரம் சேதுக்கிட்ட வந்தார். அவர் தான் அந்த சேது தான் போக வேண்டியவர். அவர் பாஸ்கர சேதுபதிங்கிறவர். அவர் தான் அந்த சிக்காகோ நகரத்துக்கு போக வேண்டியவர். அவருடைய பாச விசாவை கொடுத்து நீங்கள் போங்கன்னு பேசுகிறார். இங்கே தான் சகோதரத்துவம், உயிரியல் சொல்கிறோம்ல, சமத்துவம் சகோதரத்துவம் என்று சொல்லக்கூடிய பெண்ணடிமை தீர்த்த மண் இந்த மண். பெண்ணுக்கு ஔவையார் சொல்கிறாங்க. சித்தர்கள் தான் ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களும். ஔவை வந்து மிகச்சிறந்த ஒரு நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளி காணின் உங்கள் யாக்கைக்கு அழிவில்லை என்று கூறுறாங்க ஔவையார். அப்படிப்பட்ட சித்தர்கள் வாழ்ந்த இந்த ஞான பூமியில் காலடி பட்டவர்களெல்லாமே அறிவு பெற்று சென்றிருக்கிறார்கள். அமெரிக்காவிலலாம் போனீங்கன்னா சீமான்களே சீமாட்டிகளே, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மான் என்று தான் பேசணும். ஆனால் இங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த அன்பையும் இந்த அறிவையும் கற்றுட்டு போன vivekananda என்ன சொல்கிறார்? பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொல்லி அந்த சிக்காகோ நகரத்தில் பெருமையை தேடி தந்த மண் இந்த தமிழ் மண்ணு தான். பாஸ்கர சேதுபதியால் தான் vivekananda ருக்கு அப்படிப்பட்ட சிறப்பு ஏற்பட்டது. ஆகவே சித்தர் பூமி இது ஒரு ஞான பூமி. இந்திரிய ஒழுக்கம் அப்படி தான், ஐம்புலன்களையும் அடக்கணும். அடுத்தது கரண ஒழுக்கம், மனம். காரணம் இந்த மனத்தை வந்து தீய வழிகளில் செல்ல உன்னுடைய செயல்பாட்டுக்கு, மனிதனுடைய செயல்பாட்டுக்கு காரணமே அந்த எண்ணங்கள் தான். நீ என்னவாக எண்ணுகிறாயோ அவ்வாறாக அமைவாய் என்பார்கள். நம்மளோட செயல்பாடுகளுக்கெல்லாம் காரணம் நமது மனம்தான். நல்லதே நினைத்தாய் நல்லதே நடக்கும், நல்லதே செய்வாய். நீ தீமையை நினைத்தாய் தீமையே நடக்கும், தீமை தான் செய்வாய். ஆகவே மனதை அடக்கி நல்வழி ஞானத்தை அடையணும். இந்த ஞானத்தை அடைவதற்கு திருக்குறள் என்ன சொல்கிறாரு? மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படிங்கிறார். மலர் மிசை ஏகினான். நம்ம உடம்புல மலர், நம்ம நட கொங்கண சித்தர் சொன்னார்ல, நெத்திக்கு நேரே நிறைந்த, ஔவையார் சொல்கிறாங்க, நெத்திக்கு நேரே நிறைந்த ஒளி காணின்.
யாக்கைக்கு அழிவில்லை என்று கொங்கண சித்தர் என்ன சொல்கிறார்? உச்சிக்கும் கீழே உள்நாக்குக்கு மேலே வச்ச விளக்கு நிதம் எரியுதடிங்கிறார். அதுதான் ஆன்மா. அந்த ஆன்மாவை நாம் நினைக்கணும். அதுதான் வள்ளலார் வந்து ஞான கிரியையில் சொல்லுகிறார். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே உற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. அப்படி உருகி மனதை உருகி யார் வணங்குகிறார்களோ அவர்கள்தான் அந்த தெய்வ நிலையை அடைய முடியுங்கிறார். அப்புறம் பாருங்க, நம்ம இன்னைக்கு கோடான கோடி பேர் என்ன பண்ணுறான்? பணம் காசு பங்களா நீள வீடு கட்டுகிறீர் நெடுங்கதவு சாத்துகிறீர் வாழ வேண்டும் அல்லவோ அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நாம் வாழணும்னா என்ன பண்ணுறோம்? நிறைய கண்டதெல்லாம் அனித்தியம் என்கிறார் வள்ளலார். நம்ம கண்ணால் பார்க்குறோம்ல, இது எல்லாமே பொய் தாங்கிறார். கண்டதெல்லாம் அனித்தியமே. நீ வாயால் கேட்கறது, கேட்டதெல்லாம் காதால் கேட்குறோம், மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குறோம், நீ கேட்டதெல்லாம் பழுதே. இன்றைக்கி ஐஏஎஸ் படிச்சுட்டோம், ஐபிஎஸ் படிச்சுட்டோம், கலெக்டர் ஆகிட்டாங்க, அப்படி ஆகிட்டாங்க, டாக்டர் ஆகிட்டாங்க, இன்ஜினியர் ஆகிட்டாங்க, அப்படி நீ கற்றதெல்லாம் பொய்யே. அப்படி இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க, நீ கழித்ததெல்லாம் வீணேங்கிறார். கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்சென்றதெல்லாம் குறையே, உலகியரீர் இதுவரை உண்மை அறிந்திலேரே விண்டதனால் என இனி நீர். இதெல்லாம் விட்டுட்டு நீ நீண்ட நாள் வாழணும்னா சமரச சன்மார்க்கம் மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருணான் எண்டகு சிற்றம்பலத்தே எந்த அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்புறலாமே. அப்படி இந்த இரவாம இருப்பதற்கான ஒரு வழியை இந்த மண்ணில் தோன்றிய சித்தர்கள் தான் நமக்கு கூறி சென்றிருக்கிறார்கள். வள்ளலார் என்ன சொன்னாருங்க? ஜோதி வடலூரில் ஜோதி காட்டுறாங்க, இப்போ மாதம் பூசம் ஜோதி காட்டுறாங்க, ஒவ்வொரு மாதம் பூசி காட்டுறாங்க, தை மாதம் பூ ஜோதி காட்டுறாங்க. இந்த ஜோதி என்பது எது? ஜோதி என்பது இந்த கழுத்துக்கு மேலே இருக்க இதுதான் ஞானம். நம்ம இதை தான் ஐயா அவர்கள் 8 கோணமாக அங்கே தலையை அமைச்சாங்க. எண்கோணம், அந்த சபை என்று சொல்லக்கூடிய அந்த கட்டுமான பகுதிக்கு எண்கோணம். அதை சுற்றி வெளியில் ஒரு நாளைக்கு மனிதன் 21,600 சுவாசம் சுவாசிக்கிறான். அந்த 21,600 வளையங்களை கோர்த்து தான் அந்த எண்கோண வடிவத்தாலான சபையை சுற்றி போட்டு இருக்கிறார். இப்போ கொங்கண சித்தர் சொன்னார் இல்லையா, உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே வச்ச விளக்கு நிதம் எரியுதடான்னு சொன்னார். அதுதான் ஜோதி. அந்த அதாவது ஔவையார் சொன்னாங்கல்ல, நெத்திக்கு நேரே நிறைந்த ஒளி காணின் யாக்கைக்கு அழிவில்லை. அந்த ஜோதியை தான் பார்க்கணும். இது வந்து எடுத்துக்காட்டாக மக்கள் புரிந்து, எளிமையான மக்கள் புரியணுங்கிறதுக்கு தான் அங்கே கற்பூரத்தை ஏற்றி ஜோதி காட்டினாங்க. தவிர உண்மையான ஜோதி எங்கே இருக்காங்க? அவரவர்கள் ஆன்மா தான் உண்மையான ஜோதி. அந்த ஆன்மாவை தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறிந்தால் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே என்று திருமூலர் சொல்லுகிறார். அப்போ அந்த ஆன்மாவை யார் அறிகிறார்களோ, அந்த ஆன்மாவை யார் பார்க்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான ஆன்மீகவாதி. சாகாதிருப்பவனே சன்மார்க்கி என்கிறார் வள்ளலார். அப்படி சாகாத நிலையினை அடைய வேண்டும் என்றால் நம்முள் இருக்கக்கூடிய தன்னையே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை உற்று நோக்கி தினம் தினம் அவற்றை நீங்கள் பார்த்து அவற்றை தரிசித்து அதற்கு மேலே, இதுக்கு பேர் தான் சுழிமுனைங்கிறாங்க. இதுக்கு சுழிமுனை, முப்பாழ், அது முக்கடல் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி உலக வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் சொன்னார், நிலம், நீர், தீ, வழி, விசம்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் இவ்வுலகுன்னு சொன்னார். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நிலம், நீர், தீ, வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகுன்னார். மயக்கம்னா பாரு, மயக்க நிலையில் நான் இருந்தேன்னா எந்த பொருளை பார்த்தாலும் எனக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருள்களும் இந்த ஐம்பூதத்தால் ஆக்கப்பட்டு இருக்கிறது. இந்த ஐம்பூதம் நம்ம கண்ணுக்கு தெளிவாக தெரியாது. இப்போ நம்ம உடம்பை எடுத்துக்கிட்டோம்னா இதில் ஐம்பூதம் எதுன்னா அந்த சதை, இது நிலம், ஓடக்கூடிய ரத்தம் வந்து நீர், இங்கே எரியக்கூடிய ஆன்மா என்று சுடரக்கூடிய அந்த சுடர் தீ, இப்படி அந்த பஞ்சபூதமும் நம்ம உடம்புல இருக்குது. இன்றைக்கி மனித வாழ்க்கை அழிவதற்கு காரணம் இந்த பஞ்சபூதங்களை இன்றைக்கி நாம் கெடுத்துட்டோம். நிலத்தை பாருங்கள், நிலத்தில் வேதியியல் உரங்களை, பூச்சிக்கொல்லிகளை நிலத்தில் போட்டோம். இந்த பஞ்சபூதத்தில் ஆகிய நிலத்தையும் கெடுத்துட்டோம், நீரையும் கெடுத்துட்டோம். நீரில் என்ன பண்ணுறோம்? தொழிற்சாலை வளர்ச்சி வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி இந்த மண்ணில் காவேரியை என்ன சொன்னோம்? பெண்ணாக வணங்கணும். கங்காதேவி, கங்கையை கங்காதேவி என்று வணங்கணும். இந்த ஆறுகள் தான் உலக நாகரிகத்தின் தொட்டில்கள், நதிகள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நதிகளெல்லாம் சாக்கடை ஆக்கப்பட்டு இருக்கிறது. இதான் இதுக்கு பேர் வளர்ச்சிங்களா சொல்லுங்க? உலக நாகரிகமே தோன்றியது ஆற்றங்கரைகள்னு சொல்கிறாங்க. அந்த ஆறுகளை இன்றைக்கு நாம் நச்சு உள்ளவாக ஆக்கிவிட்டோம். தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி அந்த தொழிற்சாலைகள் உள்ள கழிவுகளை எல்லாம் ஆற்றில் கொண்டு விட்டு நம்ம கங்காதேவி என்று கங்கையை தெய்வமாக வணங்கிய இந்த மண்ணில் இன்றைக்கு ஆறுகள்லாம் சாக்கடையாக ஓடுகிறது. அடுத்தது தொழிற்சாலைகளிலிருந்து வர புகைகள்லாம் இந்த காற்று மண்டலத்தை நச்சாக மாற்றிவிட்டது. இப்படி எல்லாமே நஞ்சாக மாற்றிவிட்டது. நாம தான் இன்றைக்கு அழிவை நோக்கி, உலகத்தில் எந்த உயிரும் இப்படிப்பட்ட அழிவை செய்யவில்லைங்க. அன்றைக்கு காலங்காலமாக அது புழுவானாலும் பறவைகளானாலும் விலங்குகளானாலும் அதனுடைய உணவில் மாற்றம் கிடையாது, அதனுடைய வாழ்வியல் முறையில் மாற்றம் கிடையாது. இன்றைக்கு மனிதன் மட்டும்தான் தன்னுடைய சுகபோகங்களுக்காக தன்னுடைய வாழ்வினுடைய வசதிக்காக பஞ்சபூதங்களையும் அழித்து தன்னுடைய சுயநலத்திற்காக கெடுத்து கொண்டிருக்கிறான். உலகமே அழிவை நோக்கி யாரால் போய் கொண்டிருக்கிறதா? இந்த மானிட ஜென்மத்தால் தான் இந்த உலகம் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இந்த அழிவிலிருந்து நாம் விடுபட வேண்டுமென்றால் சித்தர்கள் கூறிய அந்த வாழ்வியல் முறைகளை கடைபிடித்து நம்முடைய வாழ்வியல் முறையை மாற்றிக்கொண்டு வாழ்வியல் எளிமையாகவும் நம்முடைய உணவுகள் எளிமையாகவும் ஆக்கிக்கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு வாழ சித்தர்கள் வழிநடப்போம் என்று கூறி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்ட இந்த முருகன்குடியினுடைய வள்ளலார் பணியகத்திற்கும் ஐயா தலைவர் அவர்களுக்கும் சிறப்பு தலைவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் உள்ளவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.